பயம்னா என்ன அப்படின்றத பங்களாதேஷ்க்கு தொடர்ந்து இந்தியாவினுடைய விமானங்கள் காமிச்சுக்கிட்டு இருக்கு. இந்தியாவினுடைய போர் விமானங்கள்ல ஒட்டுமொத்த பங்களாதேஷையுமே துவம்சம் பண்ற அளவுக்கான விமானத்தை கொண்டு போய் சிலிகுரி காரிடார்ல இருக்கக்கூடிய இந்திய வான் பகுதியில பறக்க விட்டுருக்காங்க. ரஃபேல், Su-30 MKI, Mirage மாதிரியான விமானங்கள். இதுல ஒரு 50ல இருந்து 60 விமானங்கள் கிட்ட இந்த இடத்துல தொடர்ந்து பறந்துருக்கு. இது இந்த சிலிகுரி காரிடார்ல போகும்போதெல்லாம் பங்களாதேஷினுடைய ரேடார்ல பயங்கர ஆபத்து வர்ற மாதிரி அவங்களுக்கு அலர்ட் வரும். அப்ப இந்திய விமானங்கள் பங்களாதேஷினுடைய எல்லைக்கு பக்கத்துல போயிட்டு மறுபடியும் திரும்பி வரும்போது அந்த ஒரு பயத்தை தொடர்ந்து பங்களாதேஷினுடைய விமானப்படைக்கும் பங்களாதேஷினுடைய இராணுவத்துக்கும் உணர வச்சுக்கிட்டே இருக்காங்க இந்தியா. இந்த விஷயத்தெல்லாம் இந்தியாவினுடைய விமானப்படை பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, யூனுஸ் போட்ட அந்த ஒரு ஆட்டம் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சிலிகுரி காரிடார் பக்கத்துல 3 பெரிய படைத்தளங்களை இந்தியா வந்துட்டு கொண்டு வர போகுது அப்படின்ற மாதிரி பார்த்தோம். ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அதையும் தாண்டி விமானங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் இந்த சிலிகுரி காரிடார் நோக்கி மூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா பூட்டான், பங்களாதேஷ், நேபாள் அதையும் தாண்டி சைனா கூட எல்லை பகிர்ற ரொம்ப 22 கிலோமீட்டர் அளவுக்கு குறுகலான ஒரு இடம் தான் இந்த சிலிகுரி காரிடார். ஆனால் இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்களை இந்தியா கூட இணைக்கக்கூடிய ஒரு பகுதி. இதை துண்டாடுற மாதிரியும் இந்தியாவினுடைய வடகிழக்கு பகுதிகளை சேர்ந்தும் ஒரு மேப்பை புக்கு மாதிரி ரிலீஸ் பண்ணி அதை பாகிஸ்தானினுடைய மேஜருக்கு பங்களாதேஷ் கொடுத்தாங்க. இந்த மாதிரி எல்லாம் கொடுத்தா இந்திய விமானங்கள் எப்படி செயல்படும் அப்படின்றத காமிக்கிறதுக்கு இப்பேற்பட்ட ஒரு விஷயத்த இந்தியாவினுடைய விமானப்படையும் இராணுவமும் சேர்ந்து சிலிகுரி காரிடார்ல பங்களாதேஷ்க்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் பங்களாதேஷினுடைய எல்லை சுற்றி மிகப்பெரிய அளவில் இந்திய ராணுவம் பாதுகாப்பையும் வலுப்படுத்தியிருக்கு. Oho Tamil Channel subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
ஓஹோ, அப்படியா?
ஆமாடே.